ஹாய் மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா,
நம்ம நாட்டோட பாரம்பரிய மருத்துவத்தில், ஆயுர்வேதத்தில், சித்த மருத்துவத்துலன்னு இப்படி பல மருத்துவத்தில் முக்கிய இடம் பெற்றிருக்கும் நெல்லிக்காயை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நெல்லிக்காய், இதை இங்கிலீஷில் ஆம்லான்னு சொல்கிறோம். Vitamin C நிறைந்த ஒரு அதிசய பழம் தான் இந்த நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயிலிருந்து தயாரிக்கப்படுற நெல்லிக்காய் ஜூஸ் நம்மளோட உடல் நலத்துக்கும் அழகுக்கும் அற்புதமான பலன்களை தருது. நம்மளோட முன்னோர்கள் உணவுல இருந்து மருந்து வர எல்லாத்தையுமே இயற்கையை நம்பி தான் வாழ்ந்து வந்தாங்க. அதனால தான் அவங்களால 100 வயசுக்கு வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மனிதங்க நவீன மற்றும் ஆடம்பரத்தோட பெயரால சின்ன வயசுலேயே கண் குறைபாடு, உடல் பருமன், இளநரை, சொத்தப்பல், நீரிழிவு நோய் இப்படி பல நோய்களை அவங்களே விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒருவராவது 100 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு நம்மளால காட்ட முடியுமா? வாய்ப்பே இல்லை. இப்போதைய ஜென்ரேஷன்ல நம்ம ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை சாப்பிட்டு வெறும் ருசிக்காக சாப்பிட்டு நம்மளோட உடம்புல தீய கொழுப்பை மட்டும்தான் சேர்த்து வச்சிருக்கோம். இந்த நிலையை நம்மளால முழுமையா மாற்ற முடியலனாலும் அதுக்கான முயற்சியை நம்ம இப்போ செஞ்சாதான் நம்மளோட அடுத்த தலைமுறை ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நம்மளால வழிவகுக்க முடியும். நம்மளோட தமிழர்கள் பயன்படுத்தின மருந்துகள்ல ஒண்ணுதான் இந்த நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய்க்கும் தமிழர்களுக்கும் இடையே ஒரு பயங்கரமான தொடர்பு இருக்கு. ஆயுர்வேத சாஸ்திரத்துல இருந்து சங்ககால செய்யுள் வர எல்லாத்திலையுமே நம்ம நெல்லிக்காய் குறிப்பிட்டிருக்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நம்ம டெய்லி இந்த நெல்லிக்காவை சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கெல்லாம் என்ன நன்மை கிடைக்குது, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரியான ஹெல்த் கண்டென்ட் உங்களுக்கு ரெகுலராக தேவைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோ உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தினசரி நெல்லிக்காயை நம்ம உடம்புல சேர்த்து கொள்றதால 100 ஆண்டுகள் வரை நம்மளால இளமையோட வாழ முடியும்னு சித்தர்கள் சொல்றாங்க. நம்மளோட உடல் நலத்திற்கு ஏற்ற இந்த நெல்லிக்காயால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முடியும். இதுல கடுக்காயை போலவே இதுலயும் பல வகை இருக்கு. அதுல பெருநெல்லி, கருநெல்லி, அருநெல்லி இதெல்லாம் தான் நெல்லிக்காயோட வகைகள். இதுல கருநெல்லி மட்டும் கிடைக்காது, மற்ற நெல்லிக்காயெல்லாம் விளையிற இடத்துல இருந்தே நம்மளால வாங்கிக்க முடியும். நெல்லிக்காயை சாரா உண்ணும் போது திரவ வடிவத்துல நம்மளோட உடல்ல ரொம்ப வேகமாவே இது சேருது. நெல்லிக்காயை அப்படியே சாப்பிட்றதை விட நெல்லிக்காய் சாரா குடிக்கும்போது அதோட வேகம் ரொம்பவே அதிகமா இருக்கும். இந்த நெல்லிக்காய் சாறை தினமும் குடிக்கிறதால செல்கள் புத்துணர்வு பெறும், சுருக்கங்கள் இல்லாம தோல் பொலிவு பெறும். இதயத்துல உள்ள இரத்த குழாயில ஏற்படும் அடைப்பை இந்த நெல்லிக்காய் சாறு தடுக்கும், ரத்தம் உறைந்து போவதை தடுக்கும். சிறுநீரகம் நம்ம உடல்ல திரவ கழிவுகளை வெளியேற்றும், அதுல ஏற்படும் குறைபாடுகளை இந்த நெல்லிக்காய் சாறு குணப்படுத்துது. வைட்டமின் ஏ அதிகம் இருக்கிறதால கண் குறைபாடுகளை குணப்படுத்தும். கால்சியமும் பொட்டாசியமும் எலும்புகளை வலுவடை செய்யும்.
ஸ்கர்வி போன்ற பல் சம்பந்தமான பிரச்சனைகளை கூட இது குணப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. முடி கொட்டுதல், இளநரை, பொடுகு போன்ற தலை சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த நெல்லிக்காய் சாறு குணப்படுத்தும். கல்லீரலில் ஏற்படும் தொற்று காரணமாக மஞ்சள் காமாலை ஏற்படுது. நெல்லிக்காய் சாறு ரசாயனங்கள் இல்லாத ஒன்றுன்றதால இதை முற்றிலுமா நம்ம உடம்புல இருந்து குணப்படுத்துது. நம்ம சாப்பிட்ற உணவுகளில் உள்ள சத்துக்களை சக்தியாக மாற்றுறதுக்கு பித்தப்பை முக்கியமான ஒன்று. அதில் ஏற்படும் கற்களை கரைக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் சாறு ஒரு சிறந்த மருந்துன்னு கூட சொல்லலாம். கண்ட உணவுகளை சாப்பிட்றதால வயிற்றுல ஏற்படும் கோளாறுகள், புண்களுக்கு நெல்லிக்காய் சாறு ஒரு சிறந்த நிவாரணின்னு சொல்லலாம். உடல் பருமனை குறைக்க இது உதவியா இருக்கு. இரத்த குழாயில ஏற்படும் புற்றுக்களை தடுத்து புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்தா இந்த நெல்லிக்காய் சாறு பயன்படுத்தப்படுது. கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் ஏற்றது. முக்கியமா மகப்பேறு காலங்களில் இது உதவியா இருக்கும். 100 கிராம் நெல்லிக்காயில உள்ள ஊட்டச்சத்து என்னென்னு இப்போ நான் சொல்றேன்னு தெரிஞ்சுக்கோங்க. Vitamin C 600 milligram, calcium, iron, phosphorus, antioxidants, polyphenols, flavonoids, நார்ச்சத்து. இது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்க உதவுது. ஜூஸ் வடிவில் நம்ம எடுத்துக்கிறதால உடல்ல சீக்கிரமா சத்து சேர்க்கப்படுது. இந்த நெல்லிக்காய் சாத்துல அதிகமான விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதால உடலை வைரஸ், பாக்டீரியா தொற்றுக்கள் இருந்து பாதுகாக்குது. குறிப்பா சளி, காய்ச்சல், தொண்டை வலி போன்ற பிரச்சனைகளுக்கு இது தடுப்பாக இருக்குது. ரத்தத்துல உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவியா இருக்கு. இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துது. ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இதுல நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால குடல் இயக்கம் சீராக இருக்கிறதுக்கு இது உதவியா இருக்கு. வயிற்றுப்புண், அஜீரணம், புளிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு இதுல இருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்குது. ஸோ மலச்சிக்கலும் நீங்கும். விட்டமின் ஏ மற்றும் கரோட்டின் உள்ளதால கண் பார்வை தெளிவா இருக்கும். கண் உலர்ச்சி, கண் சோர்வு இதனால குறையும். ஸோ கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. கொலாஜன் உற்பத்தி அதிகரிச்சு தோலை பளபளப்பாகுது. முடி கொட்டுதலை குறைக்குது, நரையையும் குறைச்சிரும். கல்லீரலை சுத்தம் செஞ்சு நச்சுக்களை வெளியேற்றுது. சிறுநீரக கற்களையும் தடுக்குது. ஸோ கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்துக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. கொழுப்பு சிதைவு வேகமாகும். ஸோ பசியை கட்டுப்படுத்தும். எடை குறைக்க விரும்புகிறவங்க நெல்லிக்காய் சாறை பயன்படுத்தலாம். இந்த நெல்லிக்காய் சாறை அடிக்கடி சாப்பிட்றதால நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு குறையும், நல்ல கொழுப்பு அதிகரிக்கும். இதனால ரத்த ஓட்டம் சீராகும், இதய நலமும் மேம்படும். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதிகமாக எடுத்தா வயிற்றுப்போக்கு ஏற்படும். காரணம், இதுல விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதால குடல் பாதிப்படையும். இந்த நெல்லிக்காய் சாறுல அதிக அமிலத்தன்மை இருக்கிறதால கேஸ்ட்ரிக் அல்சர், கிரெட் உள்ளவங்களுக்கு எரிச்சல் அதிகரிக்கும். பிளட் தின்னிங் மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கவங்க கவனமா இருக்கணும். ரத்த முறிதலை இது தாமதப்படுத்தும். இந்த நெல்லிக்காய் சாறில் அதிகமான ஆக்சலேட்ஸ் இருக்கிறதால கிட்னி ஸ்டோன் வரக்கூடும். ஸோ சிறுநீரக கற்கள் இருக்கவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும்.
இதில் குளிர்தன்மை அதிகன்றதால சீக்கிரமே நமக்கு சளி, ஜுரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த நெல்லிக்காய் சாறை எப்போ குடிக்கலாம்? காலை வெறும் வயிற்றுல 30லேருந்து 50 மில்லி லிட்டர் தண்ணீரில் கலக்கி குடிக்கிறது சிறந்தது. சர்க்கரை சேர்க்காம தேன் சேர்த்து குடித்தா நன்மை ரெட்டிப்பு. வாரத்தில் 3லேருந்து 4 முறை போதுமானது. இந்த நெல்லிக்காய் சாறை யாரெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வயிற்றுப்புண், gastric ulcer, GERD, kidney stone history இருக்கிறவங்க, பிளட் தின்னிங் மெடிசன் எடுக்கிறவங்க, 5 வயசுக்கு குறைவாக இருக்கிற குழந்தைங்க நேரடியாக ஜூஸ் குடிக்க வேணாம். இவங்கெல்லாம் இந்த நெல்லிக்காய் சாறை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நான் சொன்ன மாதிரி இவ்வளோ பயன்களை தர்ற இந்த நெல்லிக்காய் சாறை தினமும் ஒன்று சாப்பிட்டு வரும்போது நம்மளை எந்த நோய் தொற்றும் அண்டாமல் ஆரோக்கியமாக வாழ வைக்கும். இந்த நெல்லிக்காய் ஜூஸை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா டெய்லி ரொட்டீனில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் பயன்படுத்தினா நீங்களே சீக்கிரம் பெனிஃபிட்டை உணரலாம். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு இயற்கை மருத்துவம் தான். அளவு மிதமாக முறையாக தொடர்ச்சியாக எடுத்தால் உடலுக்கு நல்ல நண்பன் சொல்லலாம். தவறான முறையில் எடுத்தால் உடலுக்கு சுமைதான். ஆரோக்கியம் அப்படின்றது நம்ம தினமும் எடுக்கும் சிறிய நல்ல பழக்கங்கள்ல தான் இருக்கு. உங்களில் எத்தனை பேர் நெல்லிக்காய் சாறை தொடர்ந்து குடிச்சிட்டு வரீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.